ஏன்னா இதில் ஒரு பெரிய சண்டை அடிச்சுங்க. வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார் விஜயினுடைய மொத்த ஷோவுமே வந்து பார்த்திங்கன்னா அங்கே தான் வந்து நடக்கும். அந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா பிரசன்ட் ஸ்டுடியோ வந்துருக்கு. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே எங்கே பார்த்தப்போ அந்த பெரிய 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 ஆட்கள்லாம் ஏவிஎம் சரவணன் இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணியிருப்பாங்களே, காரு, சிவாஜி, எம்ஜிஆர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யூஸ் பண்ண காரெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இருக்கும். ஒரு அது சினிமா ஷூட்டிங்க்காக வச்சுருந்த ஆட்டோ. இந்த சினிமாலாம் பார்த்தீங்கன்னா அடித்து உடைப்பாங்கல்ல, ஃபைட் சீன்லாம், அந்த மாதிரி யூஸ் பண்ணுறதுக்கு வேலை செஞ்சுட்டு இருந்தேன். ஒரு 2 வருஷம் வேலை செஞ்சுட்டு இருந்தேன். அப்போது இதோட அருமை வந்து தெரியல. பட் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஏன்டா இதை மிஸ் பண்ணோம் அப்படின்ற மாதிரி வந்து இருக்குது. இதுக்குள்ளே தாங்க அந்த சிவாஜி அந்த ஜெயில் சீன் அந்த செட்டு வந்து இருந்தது. ரோட்டில் ஒரு பயம் வர முடியாது. இன்றைக்கி என்னடானா அசால்ட்டாக சுற்றிட்டு இருக்கிறானுங்க. நாங்கள்லாம் அன்றைக்கி வரும்பொழுது இந்த ரோட்டுக்குள்ளே வரும்பொழுதெல்லாம் பயந்து பயந்து வருவோம், எவனாவது கேட்பானா அப்படின்னு சொல்லி. ஏன்னா பயங்கர ரிச்சாக இருக்குங்க. ஆளுகளே வந்து சினிமாவில் இருக்கிறவங்க மட்டும்தான் வருவானுங்க. இங்கே யாராவது வராங்க அப்படின்னா வா தம்பி நான் உங்களுக்கு வாய்ப்புகள் வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா அவங்கக்கிட்ட காசு வாங்கிட்டு ஏமாற்றிடுவாங்க. ஏவிஎம் உலக உரண்டங்க. இந்த ரோட்டில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஏகப்பட்ட வண்டி போயிட்டு வந்திருக்கு. ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நான் சொல்கிறது 2018 19 இந்த டைமில் இந்த ரோட்டுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா யாருமே வர முடியாது. இங்கே வந்தீங்க அப்படின்னாலே இங்கே செக்யூரிட்டி நின்றுட்டு இருப்பார். வந்தீங்க அப்படின்னா 1008 கேள்வி கேட்பாப்புல. நாங்கள் ஒரு முறை என்னாச்சுன்னா சென்னைக்கு இன்டர்வியூ வரும்பொழுது, ஏர் இண்டியா இன்டர்வியூ வரும்பொழுது சென்னை சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சுற்றிட்டு இருந்தோம். அப்போது சினிமாலலாம் பார்த்தீங்கன்னா இந்த ஏவிஎம் அப்படின்ற இந்த ஸ்டூடியோஸ் அந்த உருண்டை காமிப்பாங்க. அது பார்க்கும்பொழுது எங்களுக்கு ஒரு பெரிய ஷாக்காக வந்துருக்கும். என்ன மச்சான் ஏவிஎம்னா பெரிய ஸ்டூடியோவா அப்படின்னு சொல்லிட்டு இது எப்படியாவது சென்னை போனால் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணோம், அந்த இன்டர்வியூ முடிச்சுட்டு நாங்கள் வருவோம். அப்போ வந்து சென்ட் தாமஸ் மவுண்ட் அந்த பரங்கிமலை அங்கே தான் உட்காந்துட்டு இருப்போம். அந்த மலைக்கு ஆப்போசிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மெட்ரோ ஸ்டேஷன் இருக்கும். அங்கே ரூம் எடுத்திருந்தோம், அங்கே தங்கியிருந்தோம். அப்போது எப்போல்லாம் நைட்டு ஃப்ரீயாக இருப்போமோ அப்போல்லாம் வந்துடுவோம். அந்த ஹோட்டல் கேம்பஸ்னு இருக்குல்ல, அதுக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கடை ஒன்று இருக்கும். அந்த கடையில் தான் உட்காந்துட்டு இருப்போம். ஒரு நாள் வந்து பார்த்திங்கன்னா சாயங்காலம் ஒரு 4-5 மணி இருக்கும். நாங்கள் உட்காந்துட்டு இந்த இதையே பார்த்துட்டு இருந்தோம். அப்போ இந்த பிரிட்ஜெல்லாம் கிடையாது, இதுக்குள்ளே வந்து வரவே முடியாது. இங்கே சைடில் வந்து பார்த்திங்கன்னா செவுரு வச்சுருப்பாங்க. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே விரோன்னு இருக்கும், யாருமே உள்ளே போக முடியாதுங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆட்டோ நிற்கிது, பேரிகேட் போட்டிருக்காங்க, இங்கே பிரிட்ஜ் ஒர்க் நடந்துகிட்ருக்கு, இந்த மாதிரி வண்டியெல்லாம் போகுதுல. அப்போல்லாம் போகவே போகாது. அதாவது இந்த ஸ்டூடியோக்குள்ளே யாருக்கு வேலை இருக்கோ அவங்க மட்டும்தான் போவாங்க. அப்போ இந்த ஹாஸ்பிட்டல் கூட கிடையாது. ஸோ அப்போது உட்காந்துட்டு இருந்தால் ஒருத்தர் வந்தார். வந்துட்டு என்ன தம்பி சினிமாவா, எவ்வளோ நாள் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, நாங்களும் ஆனால் சினிமாலாம் இல்லைங்கண்ணா, சும்மா இந்த குளோபல் பார்க்க வந்தோங்கண்ணா, இந்த ஸ்டூடியோ அப்படின்ற இதை பார்க்க வந்தோங்கண்ணா அப்படின்னு சொல்லி சொன்னேன். சரி தம்பி வாங்க தம்பி, நம்ம ராமராஜா அண்ணா வீட்டுக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாரு. எங்களுக்கு அவரை பார்த்ததுமே வந்து பயங்கர ஒரு கோமாளி, ஒரு எப்படி சொல்கிறது ஜோக்கர் மாதிரி தான் ஃபீல் ஆனார். ஏன் அப்படின்னா நாங்கள் அப்போ தான் வரோம், வந்ததுமே ஒருத்தர் கேட்குறாரு, நம்மளை ஏமாத்துறதுக்கு எவனோ ஒருத்தர் வந்துட்டான்டா அப்படின்ற மாதிரி தான் எங்களுக்கு ஃபீல் ஆச்சு. ஏன் அப்படின்னா சென்னை பொறுத்த வரைக்குங்க இந்த AVM studio சுற்றி வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடங்களையுமே வந்து சினிமாவுக்கு வாய்ப்புகள் தேடி நிறைய பேர் இங்கே சுற்றிக்கிட்டு வந்திருப்பாங்க. ஸோ அப்போது எல்லாருக்கிட்டையுமே வந்து பார்த்திங்கன்னா காசு பிடுங்குற பழக்கம் வந்திருக்கு.
இங்கே யாராவது வராங்க அப்படின்னா, வா தம்பி நான் உங்களுக்கு வாய்ப்புகள் வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்கக்கிட்ட காசு வாங்கிட்டு ஏமாற்றிடுவாங்க. நிறைய செலிப்ரிட்டிஸ் கூட ஃபோட்டோலாம் எடுக்கிற மாதிரி ஆல்பமெல்லாம் வச்சுருப்பாங்க. ஸோ நாங்கள் வந்து என்ன நினச்சோம் அப்படின்னா, அந்த மாதிரி எவனோ ஒருத்தன் ஏமாத்துறவன் இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு, அண்ணா போனா நீ காமெடி பண்ணாதானா அப்படின்னு சொல்லிட்டு அவனை மதிக்கவே இல்லை. அவனுக்கு என்னாச்சு அப்படின்னா ஈகோ ஆயிடுச்சு. ஏன்னா அவன் நம்ம வந்து உண்மை சொல்கிறவன் நம்ப மாட்டேன்றானே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமாங்க நீங்கள் நம்ப மாட்டீங்க, அவர் வந்து கூப்பிட்டாரு, தம்பி நான் கூட்டிகிட்டு போகிறேன், நீ பாரு, அதுக்கப்புறம் நீ நம்பு அப்படின்னு சொல்லி சொன்னார். சரி இவன் என்ன தான் புடாய் வரோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே கிளம்பி வரோம். வந்து உள்ளே போனால் அப்போது பிக் பாஸ் வந்து சீசன் 1 நடந்துகிட்ருக்கு. சீசன் 1 நடந்து முடிஞ்சு அவர் பேர் என்னங்க, ஓவியோட ஆள், அவர் வந்து வின் பண்ணிட்டார். அப்போ அவங்க வந்து ஆட் ஷூட் வந்து போயிட்டு வந்துருக்கு. அப்படியே உள்ளே போய் ரைட்டு திரும்பினீங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து சிவாஜியோடைய அந்த ஜெயில் சீன் இருக்குல்ல, அது அங்கே தான் செட்டு போட்டு எடுத்திருந்தாங்க. அந்த செட்டு அப்படியே வந்து இருக்கும். இப்போ தான் இவ்வளோ வருஷம் கழிச்சு நான் இப்போ தான் வந்து வரேன், போய் பார்க்கலாம் உள்ளே எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அப்போ போய் பார்க்குறோம், அவரெல்லாம் காமிக்கிறாரு. எங்களுக்கு ஒரே ஷாக், என்னடா இது ஷூட்டிங் நடக்கிற இடத்துல இப்படிலாம் வரலாமா அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் போய் பார்க்குறோம், அவரும் ஷூட்டிங்கெல்லாம் எடுத்துகிட்டு இருக்காங்க, ஃபோட்டோ ஷூட்டெல்லாம் எடுத்துகிட்டு இருக்காங்க. அப்புறம் தான் தெரிஞ்சது இங்கே மக்கள் வந்து வரலாம், ஷூட்டிங் நடக்கிற இடத்துக்கு மக்கள் வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அடுத்தடுத்து அந்த ஏர் இண்டியா இன்டர்வியூ வந்தோம்ல, அதை தள்ளி விட்டுட்டு அதுக்கப்புறம் முழுசாக வந்து பார்த்தீங்கன்னா இதிலே சுற்ற ஆரம்பிச்சிட்டோம். அப்புறம் ராமராஜன் அவரோட வீட்டுக்கெல்லாம் கூட்டிகிட்டு போனார். அவர் வீட்டுக்கு போனாங்க, கிட்டத்தட்ட ஒரு 7 அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ். அவர் வந்து பார்த்தீங்கன்னா படுத்து கிடந்தார். அவருக்கு ஏதோ உடம்பு சரியில்லை போல் படுத்து கிடந்தார். அவர் பார்த்தோன்னே எங்களுக்கு பெரிய ஷாக். ஏன் அப்படின்னா ஒரு காலகட்டத்தில் அவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஆளுங்க, அவ்வளோ பெரிய ஆள், என்னடா இவன் அசால்ட்டாக கூட்டிகிட்டு வந்து காமிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தான் அவர் மேலே நம்பிக்கை வந்தது, கான்டாக்ட் நம்பர்லாம் கொடுத்தாரு. ஆனால் அந்த இதுக்கப்புறம் நாங்கள் அவரை கூப்பிடவே இல்லை. ஏனே தெரியல, எங்களுக்கு அவரை கூப்பிடணுன்னே தோணலை. இன்னும் ஒரு சில கதைகள் வந்து இருக்குது, இப்போ உள்ளே போய் பார்க்கலாம் இதுக்குள்ளே எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
நான் நம்புற மாதிரி தானே இருக்குது.
அதுக்கப்புறமா இங்கே நடந்த ஒரு சில இன்சிடென்ட் சம்பவங்கள் இதெல்லாம் நான் வந்து சொல்கிறேன். அதுவும் அங்கே தெரியுது பாருங்கள், அந்த ஒரு பில்டிங் தெரியுதுல்ல, அப்பார்ட்மெண்ட்டு. அந்த அப்பார்ட்மெண்ட்டில் 2 கோடி ரூபாங்க அங்கே ஒரு அப்பார்ட்மெண்ட். நான் ஒரு தடவை உள்ளே போயிருக்கேன், ஒருத்தரை மீட் பண்ணுறதுக்காக போயிருக்கேன். பயங்கர சூப்பராக இருக்குங்க அந்த அப்பார்ட்மெண்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கும். இதோ இங்கே தான் அந்த இங்கே இல்லை. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏவிஎம் ஸ்டூடியோனுடைய அந்த ப்ரொடக்ஷன் யூனிட்டு, அந்த ஆஃபீஸ், இதுதான் அந்த ஆஃபீஸு. இன்றைக்கி நிற்கிற மாதிரிலாம் இங்கே பாருங்கள், சும்மா நின்றுட்டு இருக்கானுங்க. இன்றைக்கி இவனுக்கெல்லாம் சுற்றுற மாதிரிலாம் அன்றைக்கெல்லாம் சுற்றவே முடியாது. இந்த ரோட்டில் ஒரு பயம் வர முடியாது. இன்றைக்கி என்னடானா அசால்ட்டாக சுற்றிட்டு இருக்கிறானுங்க. நாங்கள்லாம் அன்றைக்கி வரும்பொழுது இந்த ரோட்டுக்குள்ளே வரும்பொழுதெல்லாம் பயந்து பயந்து வருவோம், எவனாவது கேட்பானா அப்படின்னு சொல்லி. ஏன்னா பயங்கர ரிச்சாக இருக்குங்க ஆளுகளே வந்து சினிமாவில் இருக்கிறவங்க மட்டும்தான் வருவானுங்க. இதோ இங்கே ஏவிஎம் ஸ்டூடியோன்னு போட்டிருக்கா.
இதுக்குள்ளே தாங்க அந்த சிவாஜி அந்த ஜெயில் சீன் அந்த செட்டு வந்து இருந்தது. ஏதோ ஷூட்டிங் வந்து போயிட்டுருக்கு போல், யூனிட் வந்து போயிட்டுருக்கு போல். அங்கே பாருங்கள், ஷூட்டிங் வந்து போயிட்டு வந்திருக்கு. இங்கே இதெல்லாம் வந்து அசால்ட்டுங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட படம் ஷூட்டிங் வந்து பார்த்திங்கன்னா போட்டு வச்சு அதாவது ஷூட்டிங் வந்து போயிட்டுருக்கோம். அது வந்து கேரவன். அங்கே வந்து பார்த்திங்கன்னா பெட் போர்டெலாம் இருக்குது. கண்டிப்பாக ஏதோ ஒரு பெரிய செலிப்ரிட்டி உள்ளே வந்து இருப்பாங்க. ஸோ இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா அது பேர் என்ன, மேக்கப் மேனு, இல்லாட்டி அந்த அவங்க பேர் என்ன, காஸ்டியூம் டிசைனர், இந்த மாதிரி இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு காலகட்டத்திலலாம் இங்கே தாங்க வேலை செஞ்சுட்டு இருந்தேன். ஒரு 2 வருஷம் வேலை செஞ்சுட்டு இருந்தேன். அப்போது இதோட அருமை வந்து தெரியல. பட் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஏன்டா இதை மிஸ் பண்ணோம் அப்படின்ற மாதிரி வந்து இருக்குது. வெறும் ஒரு 6 வருஷத்தில் இவ்வளோ பெரிய வளர்ச்சியா அப்படின்ற மாதிரி இருக்குது இந்த ஒரு ஏரியா. இதோ இங்கே நிற்குதுல்ல ஆட்டோ. ஸோ இதெல்லாம் வந்து ஏதோ யூஸ் பண்ணிவிட்டு சும்மா வச்சுருக்காங்க அப்படின்னு நினைக்காதீங்க. இதெல்லாம் வந்து சினிமா ஷூட்டிங்க்காக வச்சுருந்த ஆட்டோ. இந்த சினிமாலாம் பார்த்திங்கன்னா அடித்து உடைப்பாங்கல்ல ஃபைட் சீன்லாம், அந்த மாதிரி யூஸ் பண்ணுறதுக்கு ஃபைட் சீனில் அடித்து உடைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற ஆட்டோ இதெல்லாம். ப்ராப்பர்ட்டிஸ் ஏகப்பட்டதை வச்சுருப்பாங்க. இங்கேயே எப்படின்னா ஐவிபி ஸ்டூடியோன்னு ஒன்று இருக்குது. அங்கெல்லாம் நீங்கள் போனீங்க அப்படின்னா இதை விட பயங்கரமாக இருக்கும். ஏகப்பட்ட ப்ராப்பர்ட்டிஸ் வந்து வச்சுருப்பானுங்க. எனக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு. ஸோ எனக்கு வந்து இங்கே ரம்மி மாலில் வந்து பார்த்திங்கன்னா சினிமா ஷூட்டிங் அது இங்கே வந்ததுக்கப்புறம் அங்கே நடந்துகிட்ருக்கு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு போனேன். அங்கே போகும்பொழுது என்னென்னா, சுட்டு பிடிக்க உத்தரவு அப்படின்ற ஒரு படம் வந்து ஜூனியர் ஆர்டிஸ்ட்டாக எனக்கு வாய்ப்புக்கு வந்து கிடச்சிது. அதுக்கப்புறம் ஏகப்பட்ட இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஷூட்டிங்கெல்லாம் நடந்தது. அதுக்கப்புறம் எனக்கு மிகப்பெரிய பொறுப்பு எனக்கு வந்து கிடச்சிது. பட் அது தேவையில்லாமல் எனக்கு அந்த பொறுப்புனுடைய அந்த எப்படி சொல்கிறது அவசியம் என்ன அப்படின்னு தெரியாமல் அதை நான் வந்து மிஸ் பண்ணிட்டேன். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா avm heritage museum இருக்குல்ல, இதில் வந்து பார்த்திங்கன்னா அப்போது அந்த பெரிய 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 ஆட்கள்லாம் ஏவிஎம் சரவணன் இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணியிருப்பாங்களே, காரு, சிவாஜி, எம்ஜிஆர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யூஸ் பண்ண காரெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இருக்கும். ஒரு ஆளுக்கு 200 ரூபா, 200 ரூபா கொடுத்து உள்ளே போய் பார்க்குறதுக்கு நான் என்கிட்ட காசு இல்லை, அதனால் உள்ளே போகல. ஆனால் விண்டேஜ் கார் கலெக்ஷன்லாம் பார்த்துருக்கேன். இப்போ தான் இங்கே மியூசியம் வந்திருக்கேன். முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே லைனாக வந்து வச்சுக்கிட்டு வந்திருப்பாங்க. ஸோ அதனால் எனக்கு பார்க்கணுன்னு எனக்கு விருப்பம் இல்லை. செகண்ட் வந்து 200 ரூபா, 200 ரூபா கொடுத்து உள்ளே போய் பார்க்கணுமா அப்படின்ற மாதிரி இருந்தது. பட் அதெல்லாம் பார்க்குறது அப்படின்றது சாதாரண விஷயம் கிடையாதுங்க. மிகப்பெரிய பொக்கிஷம். ஏன்னா அவ்வளோ பெரிய ஆளுங்க, அவங்க வந்து மிக முக்கியமான எப்படி சொல்கிறது சம்பவங்கள், அவங்க லைஃப்பில் நடந்த திருப்பமான மூமெண்ட்ஸ் இதெல்லாமே வந்து அந்த காரில் தான் நடந்திருக்கும். ஸோ அப்படிப்பட்ட அவங்க யூஸ் பண்ண அந்த காரு இதெல்லாம் பார்க்குறது அப்படின்றது சாதாரண விஷயமே கிடையாது. பட் நான் பார்த்ததுனால எனக்கு அதில் பெருசாக விருப்பம் இல்லை. ஸ்டூடியோலாம் பார்த்திங்கன்னா சென்னையோட அவுட்ரு, அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார் விஜயினுடைய மொத்த ஷோமே வந்து பார்த்திங்கன்னா அங்கே தான் வந்து நடக்கும். அந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா பிரசன்ட் ஸ்டூடியோ வந்துருக்கு. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே எங்கே பார்த்தாலுமே வந்து இங்கே அப்பார்ட்மெண்ட்டாக இருக்குல்ல, அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்பார்ட்மெண்ட்ஸே கிடையாதுங்க. ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வந்து பார்த்திங்கன்னா சினிமா செட்டு தான் வந்திருக்கும். பட் இப்போ தான் என்னன்னு தெரியல, ஒரு வேளை இங்கே அந்த ஷோஸ் வந்து கம்மியானதுனால அந்த செட்டெல்லாம் எடுத்துகிட்டு பில்டிங்கை, அதாவது அப்பார்ட்மெண்ட்ஸ் கொண்டு வந்துட்டாங்களே என்னன்னு தெரியல. பட் ஆனால் இங்கே இருக்கக்கூடிய அப்பார்ட்மெண்ட்ஸில் எப்போது வந்து நீங்கள் பிளாட்டு இல்லை விழா நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னாலுமே குறைஞ்சபட்சம் ஒரு ஒரு 1 கோடி ரூபாயிலிருந்து ஒரு 2 கோடி ரூபாய் மினிமம் வந்து வரும். நான் அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கெலாம் போயிருக்கேன். ஸோ அந்த அங்கே தெரியுது பாருங்கள், அதுக்குள்ளே ஒரு தடவை ஒரு கஸ்டமரை பார்க்குறதுக்காண்டி இந்த வேலையெல்லாம் விட்டுட்டு, ஏன்னா இதில் ஒரு பெரிய சண்டை அடிச்சுங்க. லொக்கேஷன் கோஆர்டினேட்டர் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்பொழுது ஒரு பெரிய சண்டை அடிச்சு எனக்கு கிடைச்ச வாய்ப்புகள் நான் வந்து மிஸ் பண்ணிட்டேன். ஸோ அது என்னன்றது சொல்கிறேன். இது அப்போது இதுக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பிக் பஸார் இருக்கும். பிக் பஸாரில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அது பேர் என்ன, பிகிலா, பிகில் ஷூட்டிங் முடிச்சுட்டு இவர் தளபதி, அதுக்கப்புறம் அவர் பேர் என்னங்க, டேரக்டர் பேர் அட்லி, அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்தாங்க. பிகில் நினைக்கிறேன், பிகிலா இல்லை அந்த ஃபுட்பால் எதுன்னு என்னன்னு தெரில, படம் பேர் சரியாக தெரில. அப்போ தான் முடிச்சுட்டு வந்து வராங்க. அப்போது ஒருத்தர் கூப்பிட்டாங்க. அங்கே ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது அப்போ இந்த பில்டிங்குள்ளே நான் வந்து போனேன். போய் பார்க்கும்போது தாங்க அசந்து போயிட்டேன். என்னம்மா இருக்குங்க பில்டிங், பார்க்குறதுக்கு தான் மேலே வந்து பார்த்திங்கன்னா அடுக்கடுக்காக இருக்குது. ஆனால் உள்ளே போனீங்க அப்படின்னா ரூமெல்லாம் வந்து பயங்கரமாக இருக்குங்க. ஸோ நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஏவிஎம்னா எப்படி இருக்கும், செகண்ட் வந்து பார்த்திங்கன்னா அந்த AVM Studio எப்படி இருக்கும், இந்த சினிமானுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய கொஷின் மார்க்காக வந்திருக்கும். அவங்க எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு விஷயம் சொல்லிக்கிறேங்க, இந்த சினிமா அப்படின்றது வந்து ஹார்ட் ஒர்க் தாங்க. முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா யாரையாவது தெரிஞ்சிருக்கணும், தெரிஞ்சவங்க மூலிமா போவாங்க. பட் இப்போல்லாம் அப்படி கிடையாது. டேலண்ட் இருந்தால் போதும், அவனுக்கு உடனே வாய்ப்புகள் வந்து கிடைக்கும். இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபேமும் டேலண்ட் இருந்தால் போதும், உடனே வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து போயிடலாம். இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸி ஆகிடுச்சுங்க. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த சாலிகிராமம், அந்த வடபழனி இங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எங்கே பார்த்தாலுமே இந்த சினிமாவுக்கு, இந்த சினிமாவில் வாய்ப்புகள் தேடிட்டு அலைஞ்சிட்டு வந்திருப்பாங்கல்ல. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரோட்டோரமாக படுத்து கிடப்பாங்க, பஸ் ஸ்டாண்டில் தூங்கிட்டு வந்து இருப்பாங்க. எந்நேரமும் அங்கே வடபழனி இருக்கக்கூடிய சாய்பாபா கோவில் வந்து பார்க்கலாம். வாரம் வாரம் அவங்க வந்து சாமி கும்பிட வருவாங்க. அவங்க போட்டிருக்கிற ட்ரெஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பாவமாக இருக்கும் அவங்கள பார்க்குறதுக்கே. ஏன் அப்படின்னா சினிமாக்காக நிறைய பேர் அவங்களோட லைஃபே வந்து தொலைச்சிருக்காங்க. சில பேர் பைத்தியமாக இருக்காங்க, சில பேர் வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு கூட வழி இல்லாமல் அந்த சாய்பாபா கோவிலில் கொடுக்கக்கூடிய சாப்பாடு, இங்கே கொடுக்கக்கூடிய அன்னதானங்களை சாப்பிட்டுட்டு இங்கே சினிமாவில் வாய்ப்புகள் தேடிட்டு வந்து அலைஞ்சிட்டு வந்து இருந்துருக்கிறாங்க.
இன்னொரு சம்பவம் சொல்லணும் அப்படின்னா, இங்கே நடந்த முக்கியமான சம்பவம். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அதே பரங்கிமலை அப்போ நான் ஹாஸ்டல் எடுத்திருந்தேன் சென்ட் தாமஸ் மவுண்ட்டில். அப்போ வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இந்த விக்னன் அவார்ட்ஸ் வந்து நந்தனம் ட்ரேட் சென்டரில் வந்து பார்த்திங்கன்னா நடந்துட்டு வந்துருந்தது. அப்போது சரி போய் பார்க்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு கரெக்டாக அப்போ ரீல்ஸ் வந்து பார்த்துட்டு இருந்தோம். ரீல்ஸோ யூடியூப் வீடியோ பார்த்துட்டு இருந்தோம். நானும் என் ஃப்ரெண்டோ பார்த்துட்டு இருந்தோம். மச்சான் இங்கே தாண்டா பக்கத்தில் விக்னன் அவார்ட்ஸ் வந்து நடந்துகிட்டு இருக்கு, போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னால். அப்புறம் போய் பார்க்கும்பொழுது தான் பெரிய பெரிய ஆட்கள்லாம் வந்தாங்க. அவங்களோட ஃபோட்டோஸ் எல்லாம் காமிக்கிறேன். கிட்டக்க, ரொம்ப கிட்டங்க. அதாவது ஜிவி பிரகாஷ் ஆகட்டும், அதுக்கு தளபதியெல்லாம் பார்க்க முடியாது. ஏன்னா தளபதி சொன்ன மாதிரி அவர் ரொம்ப ரிஸ்க்குங்க, அவரெல்லாம் கிட்ட கூட போக முடியாது. ஆனால் விஜய் சேதுபதி இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப கிட்ட வந்து பார்க்கலாம். dhanush அவர்களை பார்க்கலாம். அப்போது பார்க்குறதுக்கு எனக்கு நிறைய வாய்ப்புகள் வந்து கிடச்சிது. அதுக்கப்புறம் தான் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா சரி சினிமாக்குள்ளேயே போயிடலாம். நான் அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த கிரவுண்ட் ஸ்டாஃபிங் வந்து படிச்சுட்டு இருந்தேன். சரி அதெல்லாம் விட்டுட்டு நம்ம சினிமாக்குள்ளேயே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் வாய்ப்புகள் வந்து தேடினேன். அப்போது எனக்கு கிடச்சிது லொக்கேஷன் கோஆர்டினேட்டராக மிஸ்டர் லோக்கல். மிஸ்டர் லோக்கல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூ வந்து போவார். அந்த சீனெல்லாம் எடுக்கும்பொழுது நான் தான் அந்த பின்னாடி பேக்ரவுண்ட் அட்மாஸ்பியர்லாம் செட் பண்ணது. அதுக்கப்புறமா ஆதித்யா வர்மா, சுட்டுப்பிடிக்க உத்தரவு, மதயானை கூட்டம், மதயானை கூட்டம் அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் Coimbatore வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளூரில் சுற்றிட்டு இருக்காங்க. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சில படங்களில் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டராக நடிச்சுட்டு அதுக்கப்புறமா நம்மளுக்கு இது வேணாண்டா, ஏன் அப்படின்னா இதெல்லாம் உடனேலாம் க்ரோத்து கிடைக்காதுங்க, ரொம்ப நாள் டைம் எடுக்கும், அதுக்கப்புறம் தான் க்ரோத்து வந்து கிடைக்கும். அவ்வளோ பீரியட் அவங்களால வெயிட் பண்ண முடியாது. ஸோ அதனால் அவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, அப்போ நான் பார்த்தா அவங்க எல்லாருமே இன்றைக்கி நம்ம ஊருக்காரங்க தான், கோயம்புத்தூர்காரங்க தான். வெள்ளலூரில் அவர் இன்றைக்கும் அடிக்கடி பார்ப்பேன் நான். எப்பயாவது பார்த்தேன் அப்படின்னா, சரவணா என்ன சரவணா அப்படி சுற்றிட்டு இருந்தோம், இன்றைக்கி இப்படி சுற்றிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். நம்ம ஊர் கோவில்பாளையம் குருமபாளையத்தில் தான் அவர் வந்து வேலை வந்து செஞ்சுட்டு வந்திருக்காரு. ஸோ இந்த மாதிரி சினிமா அப்படின்றது நார்மல் கிடையாதுங்க. இங்கே வந்து இன்கமே கிடைக்காது. நான் இதை விட்டு வெளியே போனதுக்கு காரணம் என்னென்னா, நான் கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷம் கிட்ட நான் வந்து வேலை செஞ்சேங்க. ஒரு சீன், ஒரு சினிமாவில் ஒரு சீன் நடக்குது அப்படின்னா அதில் ஹீரோ ஹீரோனுக்கு பின்னாடி அந்த பேக்ரவுண்ட் இருக்குல்ல, அது ரெடி பண்ணுறதை அரேஞ்ச் பண்ணுறது தான் என்னோடய வேலையே. எனக்கு மேலே ஒரு ஏஜென்ட் வந்து இருப்பாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா யூனியன் கார்டு வந்து வச்சுருப்பாங்க. ஸோ அப்போது அவங்க ஒரு எனக்கு லொக்கேஷன் சொல்லிட்டாங்க அப்படின்னா நான் போயிட்டு ஆட்களை கூட்டிகிட்டு வந்து அங்கே போய் அரேஞ்ச் பண்ணுறது என்னோடய வேலையே. அப்போது எனக்கு வந்து என்னென்னா கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷத்துக்கு மேலே எனக்கு சேலரியே கொடுக்கல. சினிமா யூனியனில் கொடுக்குற 3 வேளை அந்த யூனியன் சாப்பாடு மட்டும்தான் சாப்பிடுவேன். காலையில் ஷூட்டிங் இருக்கும், நைட் ஷூட்டிங் இருக்கும். அப்படி போயிட்டு இருக்கும் பொழுது காசே இல்லைங்க, சுத்தமாக இல்லை. அப்போ அவர்கிட்ட கேட்பேன், அண்ணா எனக்கு பைக்குக்கு பெட்ரோல் அடிக்கிறதுக்காக காசு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அது கூட அவர் வந்து கொடுக்க மாட்டார். அப்போது வெறும் சாப்பாடை மட்டும் சாப்பிட்டுட்டு நான் வேலை செய்கிறேன் அப்படின்னு அந்த தாட்டில் இருந்திருந்தேன் அப்படின்னா, இன்றைக்கி நானும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி AVM ஸ்டூடியோவில் ஏதோ ஒரு கம்பெனிக்கு கீழே நான் ஒரு யூனியன் கார்டு வாங்கிட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா வேலை வந்து செஞ்சுட்டு வந்து இருந்திருப்பேன். பட் எனக்கு கிடைச்ச வாய்ப்புகளை நிறையவே மிஸ் பண்ணிட்டேங்க. ஸோ இது மாதிரி தான் நம்மளோட வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு விஷயங்கள் நம்மளுக்கு கடவுளாக பார்த்து ஒரு வாய்ப்புகளை கொடுத்துருப்பாங்க. அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை மட்டுமே பார்த்து அது வேணான்னு சொல்லி விட்டதுனால எனக்கு கிடைச்ச மிகப்பெரிய வாய்ப்பை நான் வந்து மிஸ் பண்ணிட்டேங்க. இப்போ நான் நினச்சி நான் உள்ளே போய் நான் வந்து எனக்கு 4 லட்ச ரூபாய் கட்டி நான் யூனியன் கார்டு வாங்குறதுக்கு ரெடினாலுமே அந்த யூனியனில் என்னை வந்து சேர்க்க மாட்டாங்க. ஏன்னா அவ்வளோ பெரிய பிரச்சனை ஆயிடுச்சுங்க. ஏன்னா யாருமே போயிட்டு போலீஸ்லாம் கம்ப்ளைண்ட் கொடுத்ததில்லை. பட்டு நான் வந்து 2 வருஷம் எனக்கு சேல்ரி இல்லை, அந்த ஒரு சேல்ரி வாங்கணும் அப்படின்றதுக்காக எனக்கு கிடைச்ச வாய்ப்பு. ஏன்னா யூனியன் கார்டு எடுக்காமல் யாருக்குமே வந்து லொக்கேஷன் கோஆர்டினேட்டராக தரமாட்டாங்க. பட் நான் வந்து பயங்கரமாக கஷ்டப்படுவேங்க, பயங்கரமாக உழைப்பேன். நான் காலையில் சாயங்காலம் என்னை கண்டினியூஸாக ஒரு வாரம் என்னை வேலை செய்ய சொன்னாலும் பயங்கரமாக நான் வந்து வேலை செய்வேன். என் மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கம்ப்ளைண்ட்டு வந்ததில்லை. ஸோ அப்படி இருக்கும்பொழுது எதுக்கு எனக்கு சேலரி கொடுக்கல அப்படின்ற அந்த ஒரு கோபத்தில் நான் போய் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்து தேவையில்லாமல் என் தலையில் நானே வந்து பார்த்திங்கன்னா மண்ணவாரி போட்ட மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இன்றைக்கி அந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு வாய்ப்புகள் கிடச்சிருக்கு அப்படின்னா தயவு செய்து அதில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை பார்க்காம ஒரு 2-3 வருஷம் நீங்கள் அதுக்காண்டி ஹார்ட் ஒர்க் போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக மேலே வந்துடலாம். ஸோ நான் அது தெரியாமல் அந்த வயசில் நான் வந்து மிஸ் பண்ணிட்டேன். பட் இப்போது அதுக்காண்டி நான் வந்து ஃபீல் பண்ணுறேன். ஸோ தயவு செய்து ஸோ சொல்லிக்கூடிய விஷயம் வந்து இதுதான். பிகினிங்கில் எல்லாமே கஷ்டம்தான், பட் போக போக வந்து பழகிடும். ஸோ இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக லைஃப்பில் நடந்த, என்னோடய லைஃப்பில் நடந்த, நான் பார்த்த விஷயங்கள் இது எல்லாமே நம்ம அடுத்தடுத்து நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறாங்க. அது எல்லாமே உங்களுக்கு வந்து சேரணும் அப்படின்னா நீங்கள் பண்ண வேண்டியது ஒரு சப்ஸ்கிரைப். அண்டு இந்த லைஃப் ஸ்டோரியை பற்றி, இந்த இன்சிடெண்ட்டை பற்றி நீங்கள் ஏதாவது பேசணும், உங்களோட தாட் ஒப்பீனியன் வந்து ஷேர் பண்ண நினச்சிங்க அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றிங்க. பை.